பணம் நிறைய இருக்கிற ஒருத்தனை பார்த்துட்டு இவன்லாம் எப்படிடா இவ்வளவு பணக்காரனா ஆனான், இவனுக்கு எந்த திறமையும் இல்லையேன்னு எப்பயாவது நினைச்சிருக்கீங்களா? கண்டிப்பா நினைச்சிருப்பீங்க. நிறைய பேர் இன்ஸ்டாகிராம், யூடியூப்ல இவனுங்களுக்கெல்லாம் எந்த திறமையும் இல்லை, சும்மா கண்டதையும் பண்றானுங்கன்னு சொல்றதை நான் பார்த்துருக்கேன். ஆனா என்ன விசேஷம்னா அவங்க நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தன் உங்களை விட புத்திசாலியும் கிடையாது, திறமையும் கிடையாது, ஆனா உங்களை விட நல்லா இருக்கானேன்னு பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வரும். இதை நான் பார்த்துருக்கேன். ஆனா ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க, காசு சம்பாதிக்கிறதுங்கிறது நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறதோ இல்ல பள்ளிக்கூடத்துல படிக்கிறதெல்லாம் தெரிஞ்சு புத்திசாலியா இருக்கிறதோ கிடையாது. என்ன இதை கேட்கும்போது உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கா? நீங்க எவ்வளோ புத்திசாலியா இருந்தாலும் சரி, இல்லைன்னாலும் சரி, காசுங்கிறது சில விதமா தான் போகும். அது அது பாட்டுக்கு போகும். அதுக்கு படிப்பு தேவையில்லை. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நாம ஸ்கூலுக்கெல்லாம் போனோம்ல, பெரிய படிப்பெல்லாம் படிச்சோம்ல, பெரிய கணக்கெல்லாம் போட தெரியும்ல, அறிவியல் எல்லாம் தெரியும்ல, அதனால படிக்காதவங்களை விட நமக்கு தான் நிறைய காசு கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸ்கூல்ல நமக்கு அப்படித்தானே சொல்லி கொடுத்தாங்க, நல்லா படிச்சா பெரிய வேலையெல்லாம் கிடைக்கும், நிறைய காசு வரும்னு. அது ஒருத்தர்கிட்ட வேலை பார்த்தீங்கன்னா உண்மைதான். ஆனா ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கீங்களா? இவங்க திறமையே இல்லைன்னு சொல்ற சில பேரு நிஜமாவே எங்கேயும் போய் வேலை பார்க்கறது கிடையாது. ஆனாலும் நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க, எக்கச்சக்கமா சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியும். இந்த உலகத்துல இருக்க நிறைய பேருக்கு அது வாழ்க்கையில கடைசி வரைக்கும் தெரியாமலே போயிடுது. அவங்க கிட்ட சில தனித்திறமைகள் இருக்கு. அத நிறைய பணம் சம்பாதிக்கிற திறமைகள்னு சொல்லலாம். இந்த திறமைகள் இருந்தா போதும். நீங்க யாரு, நீங்க என்ன வேலை பார்க்கறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கணக்கு தெரியும், இதெல்லாம் முக்கியமே இல்லை. பணம் எந்த பக்கம் எல்லாம் போகுமோ வருமோ அதையெல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டு காசை உங்களை நோக்கி வர வைக்கும் இந்த திறமைகள். எனக்கு இதை முதல்ல தெரிஞ்சப்ப கொஞ்சம் மனசு கஷ்டமா போச்சு. எவ்வளோ வருஷம் ஸ்கூல்ல படிச்சோம், ஆனா இந்த மாதிரி நிறைய காசு சம்பாதிக்கிற திறமைய பத்தி எதையுமே நமக்கு அங்க சொல்லித் தரலையேன்னு தோணுச்சு. நாம புவியியல் படிச்சோம், பெரிய கணக்கு படிச்சோம், எவ்வளவோ விஷயத்தை படிச்சோம், அதெல்லாம் சுவாரஸ்யமா இருக்கும். ஆனா அதை வச்சு எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு நமக்கு தெரியலனா அது சும்மா மூளையில நமக்கு தெரிஞ்ச விஷயமா மட்டும்தான் இருக்கும். டோனி ராபின்ஸ்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு, knowledge is not power, knowledge is potential power. அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாம எப்படி பயன்படுத்துறதுன்னு தெரியலனா அது அப்படியே சும்மா தெரிஞ்சுக்கிட்ட வாய்ப்பாவே இருக்குமே தவிர சக்தியா மாறாது. அவ்வளோதான். சிந்தித்து பார்ப்போம். நிறைய பேர் திறமை இல்லாதவங்கன்னு நினைக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி காசு இவ்வளோ வருதுன்னு தெரிஞ்சுக்குவோம். உன்னிப்பா கவனிச்சா தெரியும், இவங்க ஒரு சுலபமான வழிமுறையை கடைபிடிக்கிறாங்க. முதல் வழி என்னன்னா ஆளுக கவனத்தை இழுக்கிறது. இந்த காலத்துல ஒருத்தர் கவனிக்கிறது ஒரு பணம் மாதிரி தான். நிறைய பேரோட கவனத்தை உங்க பக்கம் திருப்புறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் நிறைய இன்டர்நெட்ல ஃபேமஸா இருக்கிறவங்க ஹாலிவுட்ல இருக்க நடிகர் நடிகைங்களுக்கு சமமா பணம் சம்பாதிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கும் நிறைய பேர் கவனம் கிடைக்குது. உதாரணத்துக்கு இன்டர்நெட்ல வீடியோ போடுற லோகன் பால், ஜேக் பால்னு சில பேர் இருக்காங்க. இவங்கள நிறைய பேர் கண்டபடி திட்டுவாங்க. அதுக்கு காரணம் இருக்கு. ஆனா இவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. எப்படின்னா அவங்களுக்கு கவனத்தை எப்படி இழுக்கணும்னு தெரியுது. ஞாபகம் வச்சுக்கோங்க, காசுங்கிறது யாருகிட்ட கவனம் அதிகமா இருக்கோ அங்கதான் போகும். அதனாலதான் கம்பெனிக்காரங்க இவங்களுக்கு நிறைய காசு கொடுத்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு சின்ன போஸ்ட் போட சொன்னாலும் கொடுக்குறாங்க. சரி, நீங்க எல்லாம் வீடியோ தான் போடணும்னு இல்லை. ரிச்சர்ட் பிரான்சன் ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு இதை நல்லா தெரியும். தன்னோட கம்பெனிக்கு கவனத்தை இழுக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஒரு தடவை 1996ல விர்ஜின் பிரைட்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாரு. அது கல்யாண பொண்ணுங்களுக்கானது. அப்ப அவர் கல்யாண பொண்ணு மாதிரியே வேஷம் போட்டுட்டு பேஷன் ஷோவில் போனாரு. யோசிச்சு பாருங்க, ரிச்சர்ட் பிரான்சனோட கதையை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய நேரத்துல தன்னோட கம்பெனிக்கு கவனம் கிடைக்கிறதுக்கு அவர் கண்ட ஸ்டண்ட் எல்லாம் செய்வார். அதனால நீங்க செய்யற வேலைக்கோ இல்ல உங்க பிசினஸ்க்கோ நிறைய பேரோட கவனத்தை ஈர்க்கிற வழி உங்களுக்கு தெரிஞ்சா உங்களுக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ முதல் திறமை என்ன? கவனத்தை இழுக்கிறது. புரிஞ்சுதா? அவ்வளோதான். சிந்திச்சு பார்ப்போம். இப்போ யாராவது உங்களை கவனிக்கிறாங்கன்னா அதனாலேயே உங்களுக்கு காசு வந்துரும்னு சொல்ல முடியாது. நிறைய பேருக்கு இன்டர்நெட்ல நிறைய பேர் பின்தொடருவாங்க. ஆனா அவங்களுக்கு அவ்வளவா காசு வராது. ஏன்னா அவங்க கிட்ட ரெண்டாவது விஷயம் இருக்காது. முதல் விஷயமான கவனத்தை ஈர்க்கிறது அவங்க கிட்ட இருக்கும். ஆனா ரெண்டாவது முக்கியமான திறமை அவங்க கிட்ட இல்ல. அது என்ன தெரியுமா? மார்க்கெட்டிங், விளம்பரம் பண்றது. இந்த ரெண்டு திறமையும் உங்ககிட்ட இருந்துச்சுன்னா நல்லா பெரிய அளவுல பணம் சம்பாதிக்க உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. மார்க்கெட்டிங்னா என்னன்னா உங்க பொருளை பத்தியோ இல்ல உங்க கம்பெனியை பத்தியோ எடுத்து சொல்ற திறமை, மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது. மறுபடியும் அந்த லோகன் பால் விஷயத்தை பார்ப்போம். அவர் விளம்பரம் பண்றதுல கில்லி. அவர் என்ன பண்ணுவாருன்னா காமெடி மாதிரி ஏதாவது செய்வாரு. அதை கோடிக்கணக்கான பேர் பார்ப்பாங்க, சிரிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ள அவரோட பொருளை பத்தி பேசிடுவாரு. இப்படி பண்றதுனால பாக்குறவங்களுக்கும் காமெடி பார்த்துட்டு சந்தோஷமா இருக்கும். இவன் நம்ம கிட்ட எதையோ விற்க பாக்குறான் போலன்னு யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க. இந்த மாதிரி உங்களோட பொருளை பத்தி சொல்லும் போதே நீங்க சிரிப்பு காட்டுனீங்கன்னா ஜனங்களோட மூளைக்குள்ள இவன் ஏதோ விற்கிறான் போலங்கிற எண்ணமே போகாது. அதுக்கு பதிலா அவங்க அந்த காமெடி பார்க்கறதால சந்தோஷமா இருப்பாங்க. அந்த சந்தோஷத்தை உங்க பொருளோட சேர்த்து பார்ப்பாங்க. சரி, மார்க்கெட்டிங் பத்தி இன்னும் விரிவா அப்புறம் இன்னொரு வீடியோல சொல்லலாம். இப்ப இன்னும் ஒரு முக்கியமான திறமை இந்த கணக்குல இருக்கு. அது என்னன்னா விற்கிறது. ஒரு பொருளையோ இல்ல ஒரு விஷயத்தையோ மற்றவங்க கிட்ட விற்கிறது. மார்க்கெட்டிங்குக்கும் விற்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. மார்க்கெட்டிங்கிறது உங்க பொருளை பத்தி மற்றவங்களுக்கு தெரியப்படுத்துறது. விற்கிறதுங்கிறது அவங்கள வாங்க வைக்கிறது, பணத்தை கொடுத்து அந்த பொருளை வாங்க வைக்கிறது. மக்கள் எப்போ ஒரு விஷயத்துக்கு ஓகேன்னு சொல்லுவாங்க, எப்படி பேசுனா ஓகேன்னு சொல்ல வைப்போம்னு ஒரு சைக்காலஜி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப மதிப்பு வாய்ந்தது. சரி, அப்ப மார்க்கெட்டிங்னா என்ன? ஜனங்களை கடை உள்ள வர வைக்கிறது. விற்கிறதுனா என்ன? வந்தவங்களை பொருளை வாங்க வச்சு பணத்தை வாங்கி வியாபாரத்தை முடிக்கிறது. அவ்வளோதான்.
சிந்திச்சு பார்ப்போம். இப்ப நல்லா கவனிங்க. உங்களுக்கு நிறைய பேர் கவனத்தை ஈர்க்க தெரியும். உங்க பொருளை பத்தியோ இல்ல நீங்க செய்யற சர்வீஸை பத்தியோ நிறைய பேருக்கு தெரியப்படுத்த தெரியும். அப்புறம் அவங்கள வாங்க வைக்கிற திறமையும் உங்ககிட்ட இருக்கு. பணத்தை வாங்குற திறமையும் உங்ககிட்ட இருக்கு. இந்த 3 திறமையும் உங்ககிட்ட இருந்தா நீங்க நிறைய காசு சம்பாதிக்க முடியுமான்னு நினைக்கிறீங்க. யோசிச்சு பாருங்க. உங்ககிட்ட இந்த 3 திறமையும் இருந்தா நல்ல வருமானம் பார்க்கறதுக்கு உங்களுக்கு புவியியல் தெரியணுமா, இல்ல வானத்தை பத்தி பெரிய பெரிய விஷயம்லாம் தெரியணுமா? பதில் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். தெரியும் தானே? அதனால ஞாபகம் வச்சுக்கோங்க. இவங்க அதாவது நிறைய காசு சம்பாதிக்கிற சில பேர் பயன்படுத்துற சிம்பிளான வழி இதுதான். 1, ஜனங்களை கவனிக்க வைக்கிறது. 2, அவங்களுக்கு ஒரு பொருளை பத்தியோ இல்ல சர்வீஸை பத்தியோ தெரியப்படுத்துறது. 3, வித்து காசாக்குவது, அதாவது சேல்ஸ் பண்றது. சரி, எப்பவும் போல வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். அவ்வளோதான்.